SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பல்லடத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தெற்க வந்திங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலை போகிற வழியில் Gudimangalam 4 ரோடு ஜங்ஷன் சொல்லுவாங்க. அந்த 4 ரோடு ஜங்ஷன்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்திங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா போதும். பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 45 சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்லா தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துருக்குதுங்க. உங்களுக்கு பாருங்கள், அந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஃபென்சிங்லேருந்துங்க இது ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் தாங்க. இது ஃபுல்லாக தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. பக்கத்தில் எல்லாமே கமர்ஷியலுங்க, தெரியுதுங்களா? அந்த பில்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மட்டமில் ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊருக்கு வந்து ரொம்ப நியரஸ்ட்டுங்க, வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அதே மாதிரி மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. வாங்க அப்படியே பூமிக்குள்ளே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நம்ம பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே தோப்பு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நல்ல ஒரு அருமையான செழிப்பாக இருக்குங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து அப்படியே டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. உங்களுக்கு இது உழவு ஓட்டி விட்ருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பூமி தான். உங்களுக்கு இந்த பூமிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு லைனு, அது ஒரு லைன் இருக்குது. ரெண்டு லைனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மண் வகைன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, நல்லா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து 1 ஏக்கர் 45 சென்ட்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு பிடிச்சதுன்னா நேரில் வாங்க, பேசிக்கலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறேங்க. ரொம்ப பெருசாக குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு 1 1.5 குறைக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்ல தண்ணி வசதி இருக்கிற ஏரியாங்க. அதனால் வந்து இந்த லேண்டெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குள்ள ஒரு சூப்பரான லேண்டுங்க. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பான ஏரியா தான். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8072843238, 8072843238. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கிறேன். தேவைப்பட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சா பேசிக்கலாம். Thank you.